நைட் டைமில் நீங்கள் வானத்தை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அமைதியாகவும் அழகாகவும் தெரியும். ஆனால் இந்த வானத்தில் நம்ம யாருக்குமே தெரியாமல் சைலண்ட்டாக ஒரு போரே நடந்துகிட்ருக்கு. நம்ம பூமியை சுற்றி 1000க்கும் மேற்பட்ட commercial satellites and military satellites orbit பண்ணிகிட்ருக்கு. கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு நாடு சேட்டலைட்ஸை லான்ச் பண்ணுது. அப்படிப்பட்ட சேட்டலைட்ஸை வேற ஒரு நாடு ரேடியேஷன்ஸை யூஸ் பண்ணி அழிச்சிருச்சுன்னா அந்த ரெண்டு நாட்டுக்கு நடுவில் யுத்தம் வருமா வராதா? 2026இல் சைனா ஒரு ஹை பவர் மைக்ரோவேவ் வெப்பனை கண்டுபிடிச்சிருக்கு. இந்த வெப்பனை வச்சு ஒரே நேரத்தில் பல சேட்டலைட்ஸை செயலிழக்க செய்ய முடியும். இந்த ஹை பவர் மைக்ரோவேவ் வெப்பன் எப்படி வேலை செய்யும், எதுக்கு சைனா திடீர்னு இந்த வெப்பனை உருவாக்குச்சு, சைனா கிட்ட இருக்க இந்த வெப்பனோட ப்ரெசன்ஸால் ஃப்யூச்சர் ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் எப்படி மாறப்போகுது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த மைக்ரோவேவ் வெப்பன் ஒரு டைரக்டட் எனர்ஜி வெப்பன். இந்த வெப்பன் ஒரு லேசர் பீம் மாதிரி வேலை செய்யும்னு நினைக்காதீங்க. இது டோட்டலாக வேறு மாதிரி வெப்பன். லேசர் பீமை எமிட் பண்ணுற வெப்பன்ஸை யூஸ் பண்ணி ஒரே நேரத்தில் ஒரு சேட்டலைட்டாக தான் நம்மளால் தாக்க முடியும். ஆனால் இந்த ஹை பவர் மைக்ரோவேவ் எமிட்டர் ஒரே நேரத்தில் வானத்தில் ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் இருக்க எல்லா சேட்டலைட்டையும் செயலிழக்க செய்யும். இந்த மைக்ரோவேவ் வெப்பன் எப்படி வேலை செய்யுதுன்னா, இந்த டிவைஸ்க்குள்ள மேசிவ் பீம் ஆஃப் எலக்ட்ரான்ஸை ஆல்மோஸ்ட் லைட் ஸ்பீடில் ஆக்சலரேட் பண்ணி அந்த டிவைஸில் இருக்க எஜெக்டர் வழியாக எமிட் பண்ணுவாங்க. அப்போ அந்த எலக்ட்ரானோட kinetic energy massive burst of radio ஃப்ரீக்வன்சியாக transfer ஆகி எமிட் ஆகும். நம்ம எர்த்தை ஆர்பிட் பண்ணிட்டு இருக்க எல்லா சேட்டலைட்ஸும் டேட்டாஸை ரேடியோ ஃப்ரீக்வன்சிஸாக ரிசீவ் பண்ணி தான் டிரான்ஸ்மிட் பண்ணும். சடனாக மேசிவ் ரேடியோ ஃப்ரீக்வன்சிஸ் இந்த சேட்டலைட்டை நோக்கி சென்ட் பண்ணப்பட்டால் அந்த ஃப்ரீக்வன்சிஸ் இந்த சேட்டலைட்குள்ளே இருக்க சென்சிட்டிவ் பார்ட்ஸ் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி செயலிழக்க செஞ்சிடும். சிம்பிளாக சொல்லணும்னா, ஹெவியாக நாய்ஸ் கிரியேட் பண்ணி எப்படி ஒரு ஹியூமனுக்கு காது கேட்காம செய்ய வைக்க முடியுமோ அதே மாதிரி மிசைல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இந்த சேட்டலைட்ஸை அழித்து டெப்ரீஸ் கிரியேட் பண்ணாமல் சிம்பிளாக அதோட செயல்பாட்டை மட்டும் ஸ்டாப் பண்ணுறாங்க. எதுக்கு திடீர்னு சைனா அந்த டிவைஸை கிரியேட் பண்ணுச்சுன்னா, 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பூமியை சுமார் 1400லேருந்து 1500 சேட்டலைட்ஸ் தான் ஆர்பிட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ 2025 சர்வே படி நம்ம பூமியை சுற்றி சுமார் 15,000 சேட்டலைட் ஆர்பிட் பண்ணிட்டு இருக்கு. ரீசெண்டாக SpaceX கூட 1000க்கும் மேற்பட்ட சேட்டலைட்ஸை லான்ச் பண்ணியிருக்கு. முந்திலாம் ஸ்பை சேட்டலைட்ஸ்னால் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கிறனால ஒன்றோ ரெண்டோ தான் ஒரு கண்ட்ரி கிரியேட் பண்ணி லான்ச் பண்ணோம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு சேட்டலைட்ஸை அழிக்கிறதுக்குன்னா ஆன்டி சேட்டலைட் மிசைல்ஸை யூஸ் பண்ணி அழிச்சிடலாம். ஆனால் இப்போ SpaceX சின்ன சின்ன ஸ்டார்லிங்க் சேட்டலைட்ஸை எக்கச்சக்கமாக லான்ச் பண்ணியிருக்குன்ற போது அவங்க கண்ட்ரியை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த டிவைஸ் தேவைப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சைனா அவங்களோட இந்த மைக்ரோவேவ் எமிட்டர் டிவைஸுக்கு TPG1000CS அப்படின்னு அஃபிஷியலாக பேர் வச்சுருக்காங்க. ஆனால் அன்அஃபிஷியலாக இந்த டிவைஸுக்கு ஸ்டார்லிங்க் கில்லர் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. இந்த மைக்ரோவேவ் எமிட்டிங் டிவைஸ் சுமார் 4 மீட்டர் டைமென்ஷனில் 5 டன் வெயிட் கொண்டதாக இருக்கும்னு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டிவைஸை கிரவுண்ட் ஸ்டேஷனில் வச்சும் யூஸ் பண்ணலாம், வெஹிக்கிள்ஸில் மவுண்ட் பண்ணியும் யூஸ் பண்ணலாம். ஃபியூச்சரில் இந்த டிவைஸை ஸ்பேஸுக்கு லான்ச் பண்ணி சேட்டலைட்ஸில் வச்சு யூஸ் பண்ணலான் இருக்கிறதா சைனா கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டிவைஸ் ஒரு நிமிஷத்துக்கு சுமார் 20 ஜிகாவாட்ஸ் ஆஃப் பவர்ஃபுல் மைக்ரோவேவ் ரேடியேஷன்ஸை எமிட் பண்ணுது. கம்பேர் பண்ணி சொல்லணும்னா பெரிய பெரிய நியூக்ளியர் ரியாக்டர்ஸே ஒரு நாளைக்கு 1 ஜிகாவாட் பவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இந்த டிவைஸை ஒரு வாட்டி யூஸ் பண்ணாலே வானத்தில் ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் இருக்க மல்டிபிள் சேட்டலைட்ஸை ஒரே நேரத்தில் செயலிழக்க வைக்க முடியும்.
அதுவும் எந்த ஒரு சேட்டலைட் டிப்ரீஸையும் உருவாக்காமல் பண்ண முடியும். ஸோ இந்த வெப்பனோட ப்ரெசன்ஸ் ஃப்யூச்சரை எப்படி மாற்றும்னா, உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளும் இந்த வெப்பனை உருவாக்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வெப்பனை யூஸ் பண்ணி சேட்டலைட்ஸை செயலிழக்க வைக்கிறது டெப்ரீஸை கிரியேட் பண்ணலனாலும் ஒருவித பயத்தை கிரியேட் பண்ணி ஸ்பேஸ் என்விரான்மெண்ட்டை ரொம்ப மோசமானதாக மாற்றிடும். இந்த டிவைஸ்லேருந்து சேட்டலைட்ஸை பாதுகாக்கிறதுக்காகவே மேற்கொண்டு அதிகமாக காசு செலவு பண்ணி சேட்டலைட்ஸை உருவாக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மைக்ரோவேவ் எமிட்டிங் டிவைசஸோட அட்டாக்ஸ் எல்லாம் கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு இன்விசிபிளாக இருக்கும். ஸோ வானத்தில் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருந்த ஒரு சேட்டலைட் திடீர்னு செயலிழந்து போயிருச்சுன்னா அவங்களா வந்து சொல்கிற வரைக்கும் யார் இதை பண்ணா அப்படின்றத கண்டே பிடிக்க முடியாது. இதுவே ஸ்பேஸில் ஒரு பெரிய போர் உருவாகிறதுக்கு காரணமாகவும் அமையும். ஸோ ஃபைனலாக சைனா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டிவைஸ் அவங்க நாட்டை பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு டிஃபென்ஸ் வெப்பன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இது உண்மைதானா இல்லையா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஸ்பேஸில் நடக்கிற பல புது விஷயங்களை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருந்தால் Gpspace சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Until then, I'm GP signing out.